காசு காசுன்னு கூட உயிர் எடுக்கிறாங்க. இந்த ஏடிஎம் கார்டு இருக்கிறதுனால தானே காசு காசுன்னு கேட்டுட்டு இருக்காங்க. இது பிடிச்சி நீ வெட்டி போட்டுடலான் இருக்கு. காசு காசுன்னு கூட உயிர் எடுக்கிறாங்க. இந்த ஏடிஎம் கார்டு இருக்கிறதுனால தானே காசு காசுன்னு கேட்டுட்டு இருக்காங்க. இது பிடிச்சி நீ வெட்டி போட்டுடலான் இருக்கு. எப்போ பார்த்தாலும் காசு கொடு காசு கொடு காசு அனுப்பு காசு அனுப்புனா எங்கே தான் அனுப்புறது மனுஷன்? ஒரு மனுஷன் எவ்வளோ தான் உழைக்கிறது? ம், உழைச்சி உழைச்சி உடம்பா தேஞ்சு போகிறோம். இதுக்கு ஒரு முடிவே இல்லையா ஏடிஎம் கார்டுக்கு? ம், பேங்கில் பணம் அப்படின்னா பேங்கில் ஒரு ரூபா கூட இல்லை. எல்லாத்தையும் வலிச்சு போடுறாங்க. நாக்கு வலிக்கிற மாதிரி வலி வலின்னு வலிச்சு விட்டு இப்போ வந்து பணம் வேணும் பணம் வேணும் பணம் வேணும்னு கிடக்காங்க. இதுக்கு ஒரு முடிவு எடுத்துடலான் இருக்கேன் இன்னைக்கு. என்ன பண்ணலாம் ஃப்ரெண்ட்? இன்றைக்கி இந்த கார்டு இருக்கிறதுனால பணம் எடுக்கிறாங்க. பிடிச்சி வெட்டி போட்டுன்னு வச்சுக்கோங்க. அதான் இப்போ முடிவு பண்ணிட்டேன். இன்றைக்கி ஒரு முடிவோடு தான் இருக்கேன். ஒன்று நம்பர் இருக்கணும், இல்லைன்னா கார்டு இருக்கணும். கார்டை பிடிச்சி வெட்டி போட்டுருமா? கார்டு வேணாம், வெட்டிடும். பணம் நம்ம கேட்பாங்க, பணம் கேட்கட்டும். நம்மளுக்கு கேட்ட அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். இருந்தாலும் பணம் நம்ம கேட்கட்டும் நம்மளுக்கு. இனிமேல் கார்டு வேணாம், ஒன்றும் வேணாம். பிடிச்சி நல்லா வெட்டி போட்டுருவாங்க. எப்போ பார்த்தாலும் பணம் அனுப்பு பணம் அனுப்புனா எங்கே அனுப்புறது பணம்? கார்டு வேணாம், ஒன்றும் வேணாம். அந்த கார்டை வச்சு தான் பணம் எடுக்கிறீங்க. அப்போ தான் போய் எடுக்கிறீங்க பேங்க்கில். உங்களுக்கு பேங்க்கில் எடுக்க வேணாம். இந்த கார்டை பிடிச்சி வெட்டிடுறேன் பாருங்க. பாருங்க, வெட்டி விட்டு இனிமேலுக்கு பணம் கேட்கக்கூடாது, ஒன்றும் கேட்கக்கூடாது. இனிமேலுக்கு அவுட். இனிமேலுக்கு எப்படி பணம் எடுக்கிறாங்கன்னு நான் பார்க்குறேன். இதுக்கப்புறம் பணம்னு வருமா இனிமேலுக்கு? ஃபோனு வெளிநாடு வந்ததுலேருந்து பணம் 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 பணம், எவ்வளோ பணம், எவ்வளோ சம்பாரிச்சு கொடுத்து இதுக்கப்புறம் வேலைக்கு ஆகாது. இதுக்கப்புறம் பிடிச்சி வெட்டி போட வேலைக்கு ஆகும். இனிமேலுக்கு ஃபோன் அடிச்சா பணம் இல்லை, ஒன்றும் இல்லை. நம்மளும் எவ்வளோ தான் கஷ்டப்படுறது. கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு 5 காசு இல்லை கையில். நம்ம முடிஞ்சு ஆயிட்டாச்சு. கதம் கதம் முடிஞ்சது முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். எப்போ பார்த்தாலும் காசு காசு காசு. ஓகே ஃப்ரெண்ட், பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாம. பாய். என்னடா சுக்கு சுக்காக வெட்டி போட்டுட்டேன் ஏடிஎம் கார்டை. இப்போ என்ன பண்ணுவ பணம் எடுக்க? போச்சான் சோளமுத்தா எல்லாத்தையும் வெட்டி விட்டியா? ஐயோ, இப்போ என்ன பண்ணுவேன் கடன் எடுக்கணும்னா? பணம் போய் இருக்கிறதுனால தானே கேட்குறாங்க பணம். இல்லைன்னா நான் எப்படி எடுக்க முடியும் பணம்?